ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு விஜய் ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட மாட்டாரா? அப்ப இந்த யூனியனும் இந்த நிர்வாகமும் அவர் அசிங்கப்படுத்தல. அவர் நினைச்சா டெபர்மேஷன் கேஸ் போடலாம், மாநில சீடு வழக்கு போடணும். ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு நடிகர் இன்னைக்கு நாளைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவர் அவமானப்படுத்தலாமாங்க? கேட்கிறவன் கேப்ப கேன பையனா இருந்தா கேள்வர் நெய்வடின்ற கணக்கா இருநூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது கோடி விஜய் போடுற சட்டை பதினெட்டாயிரம், ஷூ முப்பத்தி எட்டாயிரம், கண்ணாடி தொண்ணூத்தி அஞ்சு லட்சம். ஏ இப்படி போடுற ஒரு ஆள் அசிங்கப்படுத்தல. விஷயங்க, சந்தா வந்து எங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா, சேம நல நிதி கட்டுனா நானூற்றம்பது ரூபா. சேம நல நிதி அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது கட்டுனா டப்பிங் கலைஞருடைய பிள்ளைங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் தருவாங்க. டப்பிங் கலைஞரோட அம்மா பையனுக்கோ பொண்ணுக்கோ மேரேஜ்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா தருவாங்க. இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா தருவாங்க. அதுக்கு தான் சேம நல நிதி. இங்கே என்ன ஃப்ராடுனா, இதுதான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஓட்டுக்கான லிஸ்ட்டுங்க. இதில் வந்து பாருங்க, சந்தா எப்படி கட்டி எப்படி அவமானப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஜோசப் விஜய், யாரு? இளைய தளபதி விஜய், பதினேழு பார் ஒன்பது, seventh cross street, Shastri Nagar, Vijayashanti four reason first floor, Adyar. இவருக்கு போய் இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டி வச்சிருக்காங்க. Two double eight three five இந்த நம்பர்ல எழுபது பேருக்கு இவங்க வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா சந்தா கட்டியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஒரு இருநூத்தம்பது முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு விஜய் ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட மாட்டாரா? அப்ப இந்த யூனியனும் இந்த நிர்வாகமும் அவர் அசிங்கப்படுத்தல. அவர் நினைச்சா டெபர்மேஷன் கேஸ் போடலாம், மாநில சீடு வழக்கு போடணும். ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு நடிகர் இன்னைக்கு நாளைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவர் அவமானப்படுத்தலாமாங்க? கேட்டா என்ன சொல்றாங்க, ஒரு நபர் வருஷம் வருஷம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தர்றாரு, அதுல கட்ட முடியாதவங்களுக்கெல்லாம் கட்டுவோனாரு. விஜய்க்கு என்ன கட்ட முடியாதாங்க? என்னங்க நீங்களே சொல்லுங்க. கேட்கிறவன் கேன பையனா இருந்தா ஊர்ல சொல்லுவாங்க, கேட்கிறவன் கேப்ப கேன பையனா இருந்தா கேள்வர்கள் நெய்வடின்ற கணக்கா இருநூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது கோடி விஜய் போடுற சட்டை பதினெட்டாயிரம், ஷூ முப்பத்தி எட்டாயிரம், கண்ணாடி தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஏன் இப்படி போடுற ஒரு ஆள் அசிங்கப்படுத்தல, நீ அவமானப்படுத்தல? விஜய் இதை பார்த்தாருன்னா டெபர்மேஷன் கேஸ் ராதா ரவி அவர்கள் மேலும் இந்த அணியின் மேலும் போடுங்க, நீ டெபர்மேஷன் போடுங்க, நான் சாட்சி சொல்றதுக்கு நான் வர்றேன் மிஸ்டர் விஜய், நான் வர்றேன். எவ்வளவு அவமானம்! ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா இதை கேட்டேன்னா அடிப்படை உறுப்பில் வந்து தூக்குறது, இதை கேட்டா நான் யூனியன் அகைன்ஸ்ட். இந்த பார், நான் மறுபடியும் சொல்றேன், நான் எதிர்க்க துணிந்தவன் அல்ல, நான் எதற்கும் துணிந்தவன். விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. நான் இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க ரெண்டு பேரோட வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல நான் இருக்கேன், நான் இருக்கேன். நூத்தி ஐம்பது இருநூறு ஓட்டுனாலும் நீ ஜெயிச்சாலும் அதுக்கு காரணம் நான் தான், தோத்தாலும் காரணம் நான் தான். அப்ப மூணாவது எதிர்கட்சி பலம் பலமா பலமா நிக்கிறேன். யாரை நம்பி? டப்பிங் கலைஞர்களோட இளைஞர்களை நம்பி நான் நிக்கிறேன். பாருங்க, இந்த விஜய் இப்படிலாம் இப்படி பித்தலாட்டம் இது நடக்குதுங்க. ஒரே ஒரு தடவை செக்ரட்டரி, அன்றைய அன்றைக்கு செக்ரட்டரி இன்னைக்கு செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய திரு கதிர் அண்ணன் அவர்கிட்ட நான் கேட்டேன், ஃபோனில் பேசுகிறேன், இல்லைண்ணா யூனியனுக்கு சீல் வச்சிருக்கிறாங்களாமே அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறாரு, ஆமா குணா, இந்த எதிரணியாக போன அந்த அணி வந்து நம்ம மேலே தேவையில்லாத ஒரு வழக்குகளை போட்டு யூனியனை சீல் வச்சுருக்காங்க.
அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நம்ம மேலே பொய் குற்றம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட நான் பேசும்போது முறைகேடு வந்து எழுபத்தஞ்சாயிரம் கட்டணன்றதான் முறைகேடு. அப்படி பார்த்தா விஜயராபுரத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடு கட்டடம் இருக்குது. ஏன் அந்த கட்டடத்தை மட்டும் ஏன் ஏன் இடிச்சாங்க? இப்போ உங்களுக்கு நல்லா எளி எளி எளிமையாக புரியுற மாதிரி சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு டூ வீலர் வாங்குறோம், லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இன்ஜினோட நம்பரும் லைசன்ஸ் அந்த புக்கில் இருக்க நம்பரும் கரெக்டாக இருக்கா, டயர் நல்லா இருக்கா, ஆக்சிலேட்டர் கொடுத்தா நல்லா போகுதா, இதெல்லாம் தாண்டி ஒரு மெக்கானிக்கரை கூப்பிட்டு நம்ம ஓட்டி பார்த்து அந்த வண்டியை வாங்குறோம். அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்குமே உறுப்பினர்களுடைய ஒரு தாய் வீடு ஒரு கோவிலை எத்தனைக்கு எத்தனை இருக்கு, கிழமை இருக்கு எவ்வளவு, வடகிழக்கு இருக்கு எவ்வளவு, இதுல என்ன மாதிரி கட்டலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டலாமா, செகண்ட் ஃப்ளோர் கட்டலாமா, தேர்ட் ஃப்ளோர் கட்டுறதுக்கு அப்ரூவல் இருக்கா, இது தெரிஞ்சிருக்கணுமா? கொஞ்சமாவது அறிவு வேணும். ஒரு இடம் வாங்குறியே, ஓ வீடு வாங்கும் போது எப்படி வாங்கியிருப்ப? உங்க சொந்தமான இடம் வாங்கும் போது இப்படி தான் வாங்கியிருப்பீங்களா? அப்ப என்ன எவனோ ஒரு ஒருத்தன் ஒரு டப்பிங் கலைஞர் உறுப்பினர் எவன்டா கேட்க போறேன் அப்படின்னு நினைச்சல, இன்னைக்கு ஒருத்தன் வந்திருக்கான்ல கேட்பேன்ல, நாளைக்கு என் தம்பியெல்லாம் கேட்பானுங்க, நாளைக்கு இளைய தலைமுறைலாம் வந்து கேள்வி கேட்பான், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க நீங்க? எல்லாரையும் தூக்குனா டப்பிங் இன்சார்ஜ் சாலமோன் ஒருத்தர் தூக்குனீங்கல்ல, இன்சார்ஜ் பதவியிலிருந்து தூக்குனீங்க. நூத்தி எண்பத்தி ஒன்பது படம் நம்ம டப்பிங் ஆர்டிஸ்டை வச்சு தான் நூத்தி எண்பத்தி ஒன்பது படம் பண்ணியிருக்கிறாரு. அதுல ரீசெண்டாக வந்த பார்க்கிங் கக்கன், நீங்க சாலமோன் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? அதுல வேலை செஞ்ச இருநூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞர்களை உங்களால தூக்க முடியுமா? அப்படியே தூக்கிட்டா யூனியனை யார் நடத்துவா? இப்படி நீங்க கேள்வி கேட்க கேட்க எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போனா அப்புறம் ஒரு மணி நேரம் இல்லை, இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பு நான் வைக்க வேண்டியது வரும். இப்பொழுது வந்து என்னை வந்து தேர்தலில் நாமினேஷன் வாங்கிட்டு வந்த பிறகு என்னை நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆடியோ, இதை பேசினவர் வந்து திரு ராதாரவி அண்ணன் அவர்கள். நீங்களே கேளுங்க.
அதான் நிக்கிறியா நீ தான் ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
ரெண்டு போஸ்ட்ல நிக்கலண்ணே, ரெண்டு ஃபார்ம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி ஏதாவது ஒண்ணு நிப்போமே. நீ எனக்கு இதுல இருந்து அழைப்பு வரல, ஒன்றும் வரல.
இப்ப நிக்காத, நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுவேன், வேற என்ன.
ம்.
இப்ப நிக்காத, நின்று ஏதாவது ஒரு தோத்துட்டோம்னா நமக்கு அவமானம் ஆயிடும்.
ஆ அது கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே அண்ணனுக்கு. ஆ ம்
நான் உனக்கு என்ன சொல்றேன், நீ நிக்காம விட்டுட்டு எங்களுக்கு ஒர்க், எனக்கு ஒர்க் பண்ண நான் நிக்கிறேன்.
சரிங்கண்ணே,
எனக்கு ஒர்க் பண்ற நீ எனக்கு வேண்டிப்பட்டு பயிர்றதுனால ஃபோன் பண்றேன்.
சரிங்கண்ணே.
நான் ராஜேந்திரனுக்கு ஃபோன் பண்ணலையே, பேசியிருக்கேன் கூப்பிட்டுருக்கேன், அவன் கேட்க மாட்டான், நான் என்ன செய்யறேன்?
ஆமாண்ணே, அதுதானே எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. நீங்க இருந்துட்டு இப்படி எல்லா விஷயமும் தப்பு தப்பா நடக்கும்போது எங்களுக்கு நான் எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியலண்ணே.
சரி அதை விடு, நீ எந்த பக்கம் போகிறது உனக்கு தெரியலன்னு சொன்னா தப்பு.
ஆ ம்
உனக்கு நல்ல நம்பிக்கை தெரியணும். நம்ம ராதாரவி
அது நம்ம ராதாரவி தானே, அது ரைட்டு.
நான் உனக்கு என்ன சொல்றேன், கம்பு நிக்காம இரு, தேர்தல் முடியட்டும், ரிசல்ட் வந்துட்டும் எனக்கு கிட்ட வந்து சொல்லு.
ஆ.
உடனே உன்னை நாமினேஷன்ல போட்டு உள்ள கொண்டாந்து.
அவ்வளோதான். எப்படி இலங்கை மண்ணிலே ஒன்றரை லட்சம் மக்களை கொன்று குவித்த ராஜபக்ஷ அவர்கள் அதே சிங்கள மக்களால், இலங்கை மக்களால் தூக்கி வீசப்பட்டு எரியப்பட்டாரோ, நடந்து முடிந்த இசைக்கலைஞர் சங்கத்திலே பிஜேபியை சேர்ந்த தீனா அவர்கள் எப்படி எலெக்ஷனிலே தோல்வியுற்று தூக்கி வீசப்பட்டாரோ, எப்படி நடிகர் சங்கத்திலே ஊழல் முறைகேடுகளை செய்து நடிகர் சங்கத்தின் வாயிலாக திரு ராதாரவி அவர்கள் தூக்கி வீசப்பட்டாரோ, அதே போன்று நடக்கவிருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலிலே ராதாரவி அவர்களும் அவர்களுடைய அணிகளும் டப்பிங் கலைஞர்களால் தூக்கி வீசப்படுவார்கள் என்பதனை எச்சரித்துக் கொள்கிறேன். அறம் வெல்லும், அறம் வெல்லும், அறம் வெல்லும். நன்றி.